ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்கணும்னா வல்லினம் மிகும் இடங்கள் பார்க்குறோம். நல்ல தமிழ் எழுத வேண்டுமா ஆக்கி பரந்தாமனார் புக்கிலேருந்து பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கெங்கே வந்து வல்லினம் வந்து வரும் அதுதான் கிளியராக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த புக்கில். ஆ இ ஏ அந்த இந்த எந்த அங்கு இங்கு எங்கு ஆங்கு ஈங்கு யாங்கு அப்படி இப்படி எப்படி ஆண்டு ஈண்டு யாண்டு அவ்வகை இவ்வகை எவ்வகை இதிலெல்லாம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொடுத்துருக்க எல்லாமே கிளியராக பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வந்து வல்லினம் வந்து வரும். பூ பறித்தால், தீ பிடித்தது, கை குழந்தை. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்திலிருந்து வல்லினம் வந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். அகர ஈற்று வினையெச்சத்தின் பின்னும் ஆய் போய் ஆக எனும் வினையெச்சங்களின் பின் வந்து வரும் வல்லினம் மிகும். வந்தொட குற்றியலுகரத்தின் பின் வந்து வல்லினம் வந்து வரும். எட்டுக்கட்டுகள், பத்து செயல்கள். திரு நடு முழு விழு பொது அணு போன்றுள்ள முற்றியலுகர சொற்களின் சொற்களுக்கு பின் வந்து வல்லினம் வந்து வரும். திருக்கோயில், நடுத்தெரு, முழு பேச்சு. இரண்டாம் வேற்றுமை உருபின் பின்னும் நான்காம் வேற்றுமை உருபின் பின் வந்து வல்லினம் வந்து வரும். பூனையை பார்த்தான், கடைக்கு போனான். பண்பு தொகையில வந்து வல்லினம் வந்து வரும். வெள்ளைத்தாள், மெய்ப்பொருள், பொய் பொய்ப்புகள். நெக்ஸ்ட் இரு பெயரோடு பண்பு தொகையில வந்து வல்லினம் வரும். தைத்திங்கள், கோடைக்காலம், மல்லிகைப்பூ. ஓமை தொகையில வந்து வல்லினம் வரும். ரொட்டித்தலை, தாமரை கண், முத்துப்பல். நான்காம் வேற்றுமை தொகையிலிருந்து அக்ரிணை பெயர்களின் பின் வந்து வல்லினம் வந்து வரும். ஏழாம் வேற்றுமை தொகையிலிருந்து வரும் வல்லினம் வந்து மிகும். காட்டிடை சென்றால், குடி பிறந்தார். ஆறாம் வேற்றுமை தொகையில் வந்து வல் முதலில் நிற்கும் நிலைமொழி அக்ரிணியா இருப்பின் வந்து வலிமிகும். குருவி தலை, குருவி வந்து அக்ரிணை. இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து உருபும் பயன் உடன் தொகுதிகள் வந்து வல்லினம் வந்து வரும். சிற்றுண்டி சாலை. மூன்றாம் வேற்றுமை உருபும் பயன் உடன் தொகுதிகள் வந்து வல்லினம் வந்து வரும். அதே மாதிரி நான்காம் வேற்றுமை உருபும் பயன் உடன் தொக்கு தொகையில் வந்து வல்லினம் வந்து வரும். குழந்தை பால், கோழி தீனி.
ஐந்தாம் வேற்றுமை உருவும் பயன் உடன் தொக்கு தொகையில் வந்து வரும் வல்லினம் வந்து மிகும். ஏழாம் வேற்றுமை தொகை ஏழாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்கு தொகையில் வந்து வரும் வல்லினம் வந்து மிகும். தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகாரத்தின் பின் வந்து பின்வரும் வழி வந்து மிகும். அன்றி இன்றி எனும் இகர ஈற்று குறிப்பு வினையெச்சங்களுக்கு பின் வந்து வரும் வல்லினம் மிகும். இதில் விதிவிலக்குலாம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ட ர இரட்டித்த நெடில் தொடர் உயிர் தொடர் குற்றியலுகர லுகர சொற்களுக்கு இருந்து வரும் வல்லினம் மிகும். மாடு பிளஸ் ஆன மாட்டுச்சாணம். ஆறு பிளஸ் தண்ணி ஆற்று தண்ணி, இதுல வந்து வல்லினம் வந்து வரும்.